வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருப்பது செய்வினை ஏவல் வெள்ளி சூனியங்கள் செய்யும் நபர்கள் அதை இடைவிடாமல் செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் ஒரு நபரே ஒரு 10 கோவில்களுக்கு சென்று வந்து கொண்டிருப்பார்கள். 5-6 மாந்திரிகர்களை கையில் வைத்திருப்பார்கள். அவர்கள் ஒரு நபரிடம் சரியாகவில்லை என்றால் உடனடியாக அடுத்த நபரிடம் சென்று அவர்கள் எதிரிகளுக்கு ஏவல் இடைவிடாமல் செய்து கொண்டே இருப்பார்கள். ஏவலை சரி செய்பவர்கள் அதை இடைவிடாமல் சரி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு சில நபருக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சில நபர்கள் தான் ஒரு இடத்தில் ஏவல் செய்துவிட்டு அப்படி ஓய்ந்து விடுவார்கள். மற்றும் சில நபர்கள் எதிரியை கண்காணித்தவாறே அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் உடனடியாக ஒரு நபரிடம் சென்று வைத்து அது பலனில்லை என்றால் அடுத்த நபரிடம் சென்று ஏவல் செய்வார்கள். இவ்வாறு இடைவிடாமல் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களால் ஏகப்பட்ட நபர்கள் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்கள் அதை சரி செய்தாலும் திரும்பவும் மறுபடியும் ஏவல் செய்வார்கள். அவர்கள் அதற்குரிய எந்திரங்களை மந்திரங்களை சரி செய்து அணிந்து கொண்டால் மட்டுமே ஓரளவு அதிலிருந்து தப்பிக்க இயலும். எனவே இந்த ஏவல் பில்லி சூனியங்கள் செய்பவர்கள் அவர்கள் விடும் ஏவல் நம்மளை அண்டை விடாமல் பாதுகாப்பதற்காக ஆதி காலத்தில் முனிவர்கள் சில அற்புதமான மந்திரங்களை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதில் ஒரு மந்திரம்தான் இது. இந்த மந்திரத்தை தினம் ஒரு அமாவாசை பௌர்ணமி தினங்களில் இந்த மந்திரத்தை ஒரு 1008 உரு ஜெபித்து சித்தி செய்து வைத்து கொள்ள வேண்டும். அதன் பின்பு இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை வேளைகளில் ஒரு 21 முறை ஜெபித்து இந்த திருநீற்றை 8 திக்கிலும் தூவிவிட்டால் நமக்கு ஒரு பாதுகாப்பு கட்டு விழுந்துவிடும். எதிரிகள் விடும் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் அந்தந்த திசையிலே கட்டி நிறுத்தப்படும். நம்மளிடம் அண்டாதவாறு அரண் போன்று நின்று பாதுகாக்கும். எனவே நண்பர்கள், இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் வரும் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மந்திரத்தை கூறுகிறேன், கவனியுங்கள். அறிவோம் பெரிய பிராட்டி அவ்வை அரிதும் எட்டு திக்கும் எஞ்சான் உடம்பும் ஆகாசம் பூமியும் பொருந்த கட்டி சூழ்ந்து வார ஏவல் பை அந்திப்பை சந்திப்பை காலப்பை மாலைப்பை இருக்கன் முருக்கன் ஐயன் காட்சி குட்டிச்சாத்தான் குரளி இருளன் இசக்கி இசல் வீரபத்திரன் மாடன் மாடத்தி வெற்றிமுற்றி முடபூதம் முன்னோடி காமிகாள் பேர்போன ஸ்ரீ காட்டேரி துர்க்கை பேச்சி பிணம் தின்னும் ராட்சசி சன்னியாசி லாடன் தவசி ஜின்னோடு மோகினி திரவியம் காத்த வண்ணாரமாடன் வழிச்சோட்டக்காரன் காளை மேல் காளை காளை கருப்பன் பன்றி பலவேசக்காரன் சர்வகோடி துஷ்ட பூத பிரேத பிசாசுகளை எல்லாம் பிடித்து குடத்தில் அடைத்து வாயில் சோறூட்டி மாண்ட மாறு கொண்டு அடித்து எட்டு திக்கும் எஞ்சான் உடம்பும் ஆகாசம் பூமியும் பொருந்த கட்டினேன். என் கட்டு என் குருநாதன் கட்டு வங்கட்டு வைரவன் கட்டு போல் ஒத்து நிற்க சிவா.
இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் காலை மாலை ஒரு 21 முறை உருஜபித்து 8 திக்கிலும் அந்த திருநீற்றை ஊதி விட்டீர்கள் என்றால் அந்தந்த திசையில் வரும் செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் கட்டுக்கு உள்ளாகி நம்மளை அண்டாமல் ஒரு அரண் போல் இந்த மந்திரமானது பாதுகாத்து நிற்கும். இந்த மந்திரம் ஒரு ஏற ஏறத்தான் அதி அற்புதமாக பலனளிக்கும். ஆரம்பத்தில் கொஞ்சம் இதை மீறி சில துஷ்ட தேவதைகள் வருவது மாதிரி தோன்றினாலும் இந்த மந்திரம் நம் இடைவிடாமல் ஜெபித்து வரும்போது இந்த மந்திரம் அற்புதமாக நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக பலனளிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வாழ்வில் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கும் உங்களது நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை தெரிவித்து அவர்களுடைய வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கும் வெற்றியடை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலில் வரும் வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து சேர இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் ஐக்கானையும் அழுத்திவிட்டால் நாம் வெளியிடும் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.